காரைக்குடி அழகப்பா நர்சிங் கல்லூரியில் நியூட்ரி பெஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா கல்வி குழுமத்தின் ஒரு அங்கமான அழகப்பா நர்சிங் கல்லூரியில் நியூட்ரி பெஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நிகழ்ச்சி அழகப்பா கல்வி குழுமத்தின் சேர்மன் பைரவன் ராமநாதன் வழிகாட்டுதலின்படி நடைபெற்றது. அழகப்பா நர்சிங் கல்லூரி முதல்வர் டாக்டர் ஜூலியட் சில்வியா ஏற்பாட்டில் நர்சிங் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவர்கள் உடல் பருமன், இதயம், சிறுநீரகம், சர்க்கரை நோய், புற்றுநோய் போன்றவற்றை கட்டுப்பாட்டில் வைக்கும் உணவுகளை சமைத்து காட்சிப்படுத்தியதுடன் அதன் சிறப்பு அம்சங்களையும் அனைவருக்கும் எடுத்துரைத்தார். காரைக்குடி அப்பல்லோ மருத்துவமனையின் ஊட்டச்சத்து நிபுணர் உதயா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஊட்டச்சத்து உணவுகளை பற்றி மாணவிகளிடம் விளக்கம் கேட்டு பின்பு மாணவிகளின் சந்தேகங்களுக்கும் விளக்கமளித்து சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் அழகப்பா கல்வி குழுமத்தின் ஸ்ட்ரெஸ் மேனேஜர் காசி விஸ்வநாதன் உடனிருந்தார். மேலும் அழகப்பா அனைத்து கல்வி மற்றும் கல்லூரி முதல்வர்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். அழகப்பா பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு காட்சிப்படுத்தப்பட்ட ஊட்டச்சத்து உணவு வகைகளை கண்டு அதன் பயன்களை தெரிந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை அழகப்பா நர்சிங் கல்லூரி நிர்வாகம் செய்திருந்தது. காரைக்குடி அழகப்பா நர்சிங் கல்லூரியில் நியூட்ரி பெஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா கல்வி குழுமத்தின் ஒரு அங்கமான அழகப்பா நர்சிங் கல்லூரியில் நியூட்ரி பெஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நிகழ்ச்சி அழகப்பா கல்வி குழுமத்தின் சேர்மன் பைரவன் ராமநாதன் வழிகாட்டுதலின்படி நடைபெற்றது. அழகப்பா நர்சிங் கல்லூரி முதல்வர் டாக்டர் ஜூலியட் சில்வியா ஏற்பாட்டில் நர்சிங் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவர்கள் உடல் பருமன், இதயம், சிறுநீரகம், சர்க்கரை நோய், புற்றுநோய் போன்றவற்றை கட்டுப்பாட்டில் வைக்கும் உணவுகளை சமைத்து காட்சிப்படுத்தியதுடன் அதன் சிறப்பு அம்சங்களையும் அனைவருக்கும் எடுத்துரைத்தார். காரைக்குடி அப்பல்லோ மருத்துவமனையின் ஊட்டச்சத்து நிபுணர் உதயா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஊட்டச்சத்து உணவுகளை பற்றி மாணவிகளிடம் விளக்கம் கேட்டு பின்பு மாணவிகளின் சந்தேகங்களுக்கும் விளக்கமளித்து சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் அழகப்பா கல்வி குழுமத்தின் ஸ்ட்ரெஸ் மேனேஜர் காசி விஸ்வநாதன் உடனிருந்தார். மேலும் அழகப்பா அனைத்து கல்வி மற்றும் கல்லூரி முதல்வர்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். அழகப்பா பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு காட்சிப்படுத்தப்பட்ட ஊட்டச்சத்து உணவு வகைகளை கண்டு அதன் பயன்களை தெரிந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை அழகப்பா நர்சிங் கல்லூரி நிர்வாகம் செய்திருந்தது.